புனித இரக்கத்தின் அன்னை. பிரான்ஸ் நாட்டில் பெல்வாசன் என்னும் ஊரில் அன்னை மரியா 15 முறை காட்சியளித்துள்ளார். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட எஸ்தெல் என்ற நோயாளியான பெண் தன்னை குணப்படுத்துமாறு வேண்டி அன்னை மரியாவுக்கு ஒரு கடிதம் எழுதி லூர்து அன்னை கெபியில் வைத்தார். அக்கடிதத்தால் தொடப்பட்ட அன்னை மரியா அதற்கு பதிலளிக்கும் விதமாக இறப்பின் வேளையில் எஸ்தலுக்கு காட்சியளித்து அவரை அற்புதமாய் குணப்படுத்தினார். இயேசுவின் திரு இருதய உத்தரியத்தை அளித்து அப்பக்தி முயற்சியை வளர்க்கும்படி கூறினார். இரக்கத்தின் அன்னை காட்சியையும் பெல்வாசன் திருத்தலத்தையும் காண வாருங்கள், ஆலயம் செல்வோம், இணைந்து ஜெபிப்போம். 19ஆம் நூற்றாண்டின் 5 முக்கியமான மரியன்னை காட்சிகள் பிரான்ஸ் நாட்டில் நடைபெற்றுள்ளன. 1830ஆம் ஆண்டு அற்புத பதக்க அன்னை காட்சியும், 1846ஆம் ஆண்டு சலேத் அன்னை காட்சியும், 1858ஆம் ஆண்டு லூர்து அன்னை காட்சியும், 1871ஆம் ஆண்டு நம்பிக்கையின் அன்னை காட்சியும், 1876ஆம் ஆண்டு இரக்கத்தின் அன்னை காட்சியும் நடைபெற்றன. அன்னை காட்சியளித்த இந்த 5 திருத்தலங்களையும் இணைத்தால் அன்னை மரியாவை குறிக்கும் எம் எழுத்தை பிரான்ஸ் நாட்டின் மேல் பார்க்கலாம். அன்னையை காட்சியில் காணும் பேறு பெற்ற எஸ்தெல் ஃபகெத் 1843ஆம் ஆண்டு பிறந்தார். வறுமையான சூழலில் வளர்ந்தாலும் சிறு வயதிலிருந்தே மிகவும் பக்தியுடன் இருந்த எஸ்தெல் அருள் சகோதரியாக விரும்பி துறவற இல்லத்தில் சேர்ந்தார். ஆனால் உடல்நலக் குறைவு காரணமாக அவரால் துறவற வாழ்வை தொடர முடியவில்லை. எனவே பெற்றோரை காப்பாற்றும் பொறுப்பில் இருந்த எஸ்தெல் 22 வயதில் பாரிஸில் இருந்த ஒரு வசதியான பிரபுக்கள் குடும்பத்தில் பணிப்பெண்ணாக வேலைக்கு சேர்ந்தார். உண்மையாக உழைத்ததன் மூலம் எஜமானியின் நம்பிக்கைக்குரிய பணியாளரானார். பாரிஸிலும் பெல்வாசன் அருகிலிருக்கும் மோம்பெல் அரண்மனைக்கும் பிரபு குடும்பத்தினர் சென்று வந்த போதெல்லாம் எஸ்தெலும் அவர்களுடன் சென்று பணியாற்றினார். 10 வருடங்களுக்கு பிறகு எஸ்தெல் மீண்டும் உடல் நோயுற்றார். பிரபு குடும்பத்தினரின் உதவியால் பெரிய மருத்துவர்கள் எஸ்தலை பரிசோதித்தனர். அவரின் நோயை குணப்படுத்த முடியாது என்றும் இறப்பு நெருங்கிவிட்டது என்றும் அறிவித்தனர். தான் இறந்துவிட்டால் தன் பெற்றோரை காப்பாற்ற யாருமில்லையே என்று வருந்தினார் எஸ்தேல். அன்னை மரியாவை மிகவும் அன்பு செய்த எஸ்தேல் உயிர் பிச்சை கேட்டு நம்பிக்கையுடன் அன்னைக்கு ஒரு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்திலிருந்து சில வரிகள். ஓ என் நல்ல தாயே, இதோ மீண்டும் உம் திருப்பாதம் பணிந்துள்ளேன். நான் உங்கள் மகள் என்பதையும் நான் உங்களை அன்பு செய்கிறேன் என்பதையும் நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். உங்கள் இறை மகனிடமிருந்து அவரின் மகிமைக்காக இந்த ஏழையின் ஆரோக்கியத்தை பெற்றுத்தாருங்கள். என் பெற்றோரின் வேதனையை பாருங்கள். அவர்களுக்கு உதவி செய்ய நான் மட்டும்தான் இருக்கிறேன் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும்.
அவர்கள் பிச்சை எடுக்கும் நிலையை நெருங்கிவிட்டனர். என் பாவங்களின் காரணமாக என்னை முழுமையாக குணப்படுத்தாவிட்டாலும் நானும் என் பெற்றோரும் வாழ்வதற்கு தேவையான அளவு சம்பாதிப்பதற்கு சிறிதளவு பலத்தையாவது பெற்றுத்தாருங்கள். ஆண்டவர் இயேசு சிலுவையில் தொங்கிய போது நீங்கள் அடைந்த துன்பங்களை நினைத்து பாருங்கள். என் மன்றாட்டுகளை தயவாய் கேட்டு அதை உம் இறை மகனிடம் எடுத்து கூறுங்கள். அவருக்கு விருப்பமானால் என் ஆரோக்கியத்தை மீண்டும் வழங்கட்டும். ஆனால் என் விருப்பம் அல்ல, அவருடைய திருவுளமே நிறைவேறட்டும். என் நல்ல தாயே, என் வேண்டுதல்களை நிறைவேற்றினால் உங்களையும் உங்கள் இறை மகனையும் மகிமைப்படுத்த என்னால் முடிந்தவற்றை செய்வேன் என்று உறுதியளிக்கிறேன். சக பணியாளர் ஒருவரிடம் கடிதத்தை கொடுத்து மோம்பெல் அரண்மனை தோட்டத்தில் இருக்கும் லூர்து அன்னை கெபியில் கடிதத்தை வைத்தார். எஸ்தலின் உடல்நிலை மிகவும் மோசமாகவே அவரின் நிலையைக் கண்டு பரிதாபப்பட்ட அவரின் எஜமானி பெல்வாசன் ஊரில் கோவிலுக்கு அருகிலிருந்த தங்களின் வீட்டில் எஸ்தலை தங்க வைத்தார். எஸ்தலை அடக்கம் செய்ய கல்லறை தோட்டத்தில் ஓர் இடமும் ஏற்பாடு செய்தார். 1876ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதி மாலை எஸ்தலை பரிசோதித்த மருத்துவர் அவர் இறப்பதற்கு சில மணி நேரங்களே உள்ளன என்று கூறிச் சென்றார். அன்று இரவு 12 மணி போல் எஸ்தேல் சோர்வுடன் படுத்திருந்த போது கட்டிலின் கால் பக்கத்தில் திடீரென்று சாத்தான் தோன்றியது. அச்சத்துடன் எஸ்தல் அதை பார்த்த அதே நேரத்தில் மறுபக்கத்தில் அன்னை மரியா தோன்றி சாத்தானை அதட்டினார். நீ இங்கு என்ன செய்கிறாய்? என் உத்தரியத்தையும் என் மகனுடையதையும் அவள் அணிந்திருப்பதை நீ பார்க்கவில்லையா என்று கேட்டவுடன் சாத்தான் மறைந்தது. அன்னை மரியா எஸ்தேல் பக்கம் திரும்பி அமைதியான குரலில் கூறினார், எதற்கும் அஞ்சாதே, நீ என் மகள் என்று உனக்கு நன்றாக தெரியுமே. தைரியமாயிரு, பொறுமையுடன் இரு. என் மகன் மனமிறங்குவார். என் மகனின் 5 காயங்களை மகிமைப்படுத்தும் விதமாக நீ இன்னும் 5 நாட்கள் துன்புறுவாய். சனிக்கிழமை நீ இறப்பாய் அல்லது குணமடைவாய். என் மகன் உன் உயிரை திரும்பக் கொடுத்தால் நீ என் மகிமையை அறிவிக்க வேண்டுமென்று நான் விரும்புகிறேன். அப்போது ஆலயங்களில் நன்றி கூறி வைக்கப்படும் ஒரு வெண்ணிற பளிங்கு கல்வெட்டை எஸ்தேல் கண்டார். என் நல்ல தாயே, இதை எங்கு வைக்க வேண்டும்? பாரிஸில் இருக்கும் வெற்றியின் அன்னை ஆலயத்திலா அல்லது பெல்வாசனிலா என்று கேட்க, அன்னை, வெற்றியின் அன்னை ஆலயத்தில் என் வல்லமையை நினைவு கூறும் சின்னங்கள் பல உள்ளன. ஆனால் பெல்வாசனில் ஒன்றுமில்லை. அவர்களுக்கு ஒரு தூண்டுதல் தேவைப்படுகிறது என்று கூறினார். உடனே எஸ்தல் அன்னை மரியாவின் மகிமைக்காக தன்னால் முடிந்ததை செய்வதாக வாக்களித்தார். அன்னை மரியா மீண்டும் கூறினார், தைரியமாக இரு, ஆனால் நீ உன் வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
மறுநாள் செவ்வாய்க்கிழமை இரவு எஸ்தேல் மீண்டும் சாத்தானை கண்டார். உடனே அங்கு தோன்றிய அன்னை மரியா எஸ்தலிடம், அஞ்சாதே, நான் இருக்கிறேன். இந்த முறை என் மகன் இரக்கம் காட்டியுள்ளார். அவர் உன்னை வாழ விடுகிறார். சனிக்கிழமை நீ குணமடைவாய் என்றார். அதற்கு எஸ்தேல், ஆனால் என் நல்ல தாயே, நான் இறப்பதற்கு தயாராக உள்ளதால் முடிந்தால் நான் இறக்கவே விரும்புகிறேன் என்றார். அன்னை மரியா புன்னகையுடன், நன்றியற்றவளே, என் மகன் உனக்கு மீண்டும் உயிரளிக்கிறார் என்றால் அது உனக்கு தேவை என்பதால் தான். இந்த உலகில் உயிரை விட முக்கியமானது ஏதாவது மனிதனுக்கு கொடுக்கப்பட்டதுண்டா? உனக்கு மீண்டும் உயிரளிப்பதால் உனக்கு துன்பமே வராது என்று நினைத்து விடாதே. அப்படி இல்லை. நீ துன்புறுவாய். நீ வலியிலிருந்து விடுபட மாட்டாய். இவைதான் வாழ்க்கையை தகுதிப்படுத்துகின்றன. உன்னுடைய ஒப்படைப்பாலும் பொறுமையாலும் என் மகன் தொடப்பட்டார். உன் விருப்பத்திற்காக அதன் பலனை இழந்து விடாதே. அவர் உனக்கு மீண்டும் வாழ்வளித்தால் நீ என் மகிமையை அறிவிப்பாயா என்று கேட்டார். அப்போது பளிங்கு பலகையும் அதன் அருகே நிறைய வெண்ணிற காகிதங்களும் இருப்பதை எஸ்தேல் கண்டார். பின்னர் அன்னை மரியா, இப்போது முன்பு நடந்தவற்றை பார்க்கலாம் என்றார். அன்னையின் முகத்தில் புன்னகை மறைந்து துயரம் வெளிப்பட்டது. அன்னை மரியா எஸ்தேல் செய்த குற்றங்களை எடுத்துரைக்க தன் பாவங்களுக்காக வருந்தினார் எஸ்தேல். அன்னை எதுவும் கூறாமல் மறைந்தார். மூன்றாம் நாள் புதனிரவு காட்சியளித்த அன்னை மீண்டும் எஸ்தேலின் குற்றங்களை மென்மையாக எடுத்துரைத்தார். அவர் செய்த சில நல்ல செயல்களையும் காட்டினார். தன்னுடைய பாவங்களை விட தான் செய்த நற்செயல்கள் குறைவாகவே இருப்பதைக் கண்டு மனம் வருந்தினார் எஸ்தேல். அதை பார்த்த அன்னை மரியா கூறினார், நான் மிகவும் இரக்கமுடையவள். நீ செய்த சில நற்செயல்களும் என்னை நோக்கி செய்த சில பக்தியான ஜபங்களும் என் தாயன்பு நிறைந்த இதயத்தை தொட்டன. குறிப்பாக செப்டம்பர் மாதம் நீ எனக்கு எழுதிய கடிதம், அதிலும் இந்த வரிகள் என்னை மிகவும் தொட்டன. என்னை இழந்துவிட்டால் என் பெற்றோர் படப்போகும் துன்பத்தை பாருங்கள். அவர்கள் பிச்சை எடுக்கும் நிலையை நெருங்கிவிட்டனர். உங்கள் மகன் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிய போது நீங்கள் அடைந்த துன்பங்களை நினைத்து பாருங்கள் என்று எஸ்தேல் எழுதிய கடிதத்தை பற்றி கூறிய அன்னை தொடர்ந்து கூறினார். இந்த கடிதத்தை நான் என் மகனிடம் காட்டினேன். உன் பெற்றோருக்கு நீ தேவைப்படுகிறாய். இனிமேல் உண்மையாக இருக்க முயற்சி செய். உனக்கு வழங்கப்பட்ட அருள் கொடைகளை இழந்து விடாதே. என் மகிமையை அறிக்கையிடு. மறுநாள் வியாழன் இரவு முதல் நாள் போலவே எஸ்தேல் சாத்தானை கண்டார். ஆனால் மிக தொலைவில் காணப்பட்ட சாத்தான் அன்னை வந்தவுடன் மறைந்தது. பின்னர் திரும்ப வரவே இல்லை. அன்னை சிறிது நேரமே எஸ்தலுடன் இருந்த பின் மறைந்தார்.
ஐந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை இரவு அன்னை மரியா மென்மையான ஒளிவீசும் புகையின் நடுவில் புன்னகையுடன் அழகாக தோன்றினார். முதல் நாள் வரை வெண்மையாக இருந்த பளிங்கு கல்வெட்டின் 4 மூலைகளிலும் இப்போது பொன்னிற ரோஜா மொட்டுகள் இருந்தன. மேலே ரோஜா மலர்களால் சூழப்பட்ட வாளால் ஊடுருவப்பட்ட பற்றி எரியும் தங்க இதயம் காணப்பட்டது. கல்வெட்டில் இவ்வாறு பொறிக்கப்பட்டிருந்தது: என் துன்பத்தின் உச்சத்தில் நான் அன்னை மரியாவை நோக்கி மன்றாடினேன். அவர் தன் மகனிடமிருந்து என் முழுமையான ஆரோக்கியத்தை பெற்றுத்தந்தார். அதை பார்த்த எஸ்தேல் அன்னையை மகிமைப்படுத்த தன்னால் முடிந்தது அனைத்தையும் செய்வதாக உறுதியளித்தார். அதற்கு அன்னை, நீ எனக்காக தொண்டாற்ற விரும்பினால் எளிமையாக இரு, உன் செயல்கள் உன் சொற்களை பிரதிபலிக்கட்டும் என்றார். அன்னைக்கு பணியாற்ற விரும்பினால் அருள் சகோதரியாக வேண்டுமோ என்ற சந்தேகத்துடன் தன் நிலையை மாற்ற வேண்டுமா என்று அன்னையிடம் கேட்டார். அதற்கு அன்னை, எல்லா சூழ்நிலைகளிலும் ஒருவரால் மீட்படைய முடியும். நீ எங்கிருந்தாலும் உன்னால் பல நன்மைகள் செய்ய முடியும். உன்னால் என் மகிமையை அறிவிக்க முடியும். அதன் பின் அன்னை மரியா துயரத்துடன் கூறினார், என்னை எது அதிகம் துன்புறுத்துகிறது என்றால் திவ்ய நற்கருணையில் இருக்கும் என் மகனுக்கு மரியாதை செலுத்தாமல் இருப்பதும் ஜெபம் செய்யும்போது வேறு எதையாவது நினைத்து கொண்டிருப்பதும் தான். பக்தியானவர்கள் போல் பாசாங்கு செய்பவர்களுக்காக நான் இதை கூறுகிறேன். பின்னர் அன்னை எஸ்தேல் தன் ஆன்மீக குருவிடம் நடந்தவற்றை கூற வேண்டுமென்றும் அவருக்கு பல தடைகள் ஏற்படுமென்றும் அவரை பைத்தியம் என்றும் சொல்வார்கள் என்று கூறி, ஆனால் எதையும் பொருட்படுத்தாதே, எனக்கு விசுவாசமாயிரு, நான் உனக்கு உதவி செய்வேன் என்று கூறிய பின் மறைந்தார். தன் உடலில் வலக்கையை தவிர மற்ற அனைத்தும் குணமடைந்ததை எஸ்தேல் உணர்ந்தார். அப்போது மணி நள்ளிரவு 12:30. மறுநாள் காலை பங்குத்தந்தை எஸ்தேலை பார்க்க வந்திருந்தார். அன்னை மரியா தன்னை குணமாக்கப் போவதாக எஸ்தேல் அவரிடம் தெரிவித்திருந்தார். அவரின் கை மட்டும் அசையாமல் இருந்ததை கண்டவர், கவலைப்படாதீர்கள், நான் திருப்பலி ஒப்பு கொடுத்த பின் திவ்ய நற்கருணை கொண்டு வருவேன். அதை உட்கொண்ட பின் உங்கள் வலக்கையால் சிலுவை அடையாளமிட முடிந்தால் நான் நம்புவேன் என்றார். எஸ்தேல் திவ்ய நற்கருணை உட்கொண்டவுடன் வலக்கையும் நலமடைய எஸ்தேல் முழுமையாக குணமடைந்தார். இறக்கவிருந்தவர் அற்புதமாய் உடல் நலமடைந்ததை அறிந்த அனைவரும் மிகவும் வியப்புற்றனர். அன்னை கூறியது போல் நன்றி கூறி ஒரு கல்வெட்டை எஸ்தேல் பெல்வாசன் ஆலயத்தில் வைத்தார். தொடர்ந்து பிரபுக்கள் குடும்பத்தில் பணியாற்றி வந்தார். எஸ்தேலின் உடலை குணப்படுத்திய அன்னை மரியா அவரின் ஆன்மாவை குணப்படுத்த மீண்டும் 10 முறை காட்சியளித்தார்.
4.5 மாதத்திற்கு பிறகு ஜூலை 1ஆம் தேதி தன் அறையில் மண்டியிட்டு ஜெபித்து கொண்டிருந்த எஸ்தேல் முன் அன்னை மரியா தோன்றினார். முழுவதும் வெண்ணிற ஆடை அணிந்திருந்த அன்னையை மென்மையான ஒளி சூழ்ந்திருந்தது. அன்னையின் நீட்டிய கரங்களிலிருந்து மழைத்துளி போன்றவை விழுந்து கொண்டிருந்தன. அன்னை எஸ்தேலிடம், அமைதியாயிரு என் குழந்தையே, பொறுமையாயிரு. உனக்கு வேதனைகள் வரும், ஆனால் நான் இருக்கிறேன். தைரியமாயிரு. நான் மீண்டும் வருவேன் என்று கூறிய பின் மறைந்தார். மறுநாள் எஸ்தேல் ஜெபித்து கொண்டிருந்த போது முதல் நாள் போலவே காட்சியளித்த அன்னையை சுற்றி ரோஜா மலர் மாலை அலங்கரித்தது. அன்னை கூறினார், நீ ஏற்கனவே என் மகிமையை வெளிப்படுத்தி விட்டாய். தொடர்ந்து செய். என் மகனின் இதயம் என்னை மிகவும் அன்பு செய்வதால் நான் கேட்பவற்றை அவரால் மறுக்க முடியாது. என் வழியாக அவர் கடினமான இதயங்களை தொடுவார். எஸ்தேல் முன்பு காட்சியில் கண்ட காகிதத்தை என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அவை இந்த நிகழ்வுகளை வெளியிட பயன்படும். அதற்கு எதிர்ப்புகள் வரும். எதற்கும் அஞ்சாதே, அமைதியாயிரு. நீ குணமடைந்தது என் வல்லமையின் மிகப்பெரிய சான்றுகளில் ஒன்றல்லவா? நான் குறிப்பாக பாவிகளின் மனமாற்றத்திற்காகவே வந்திருக்கிறேன் என்றார் அன்னை. இந்த 7வது காட்சியின் போது அன்னை எஸ்தேலுக்கு ஒரு ரகசியமும் கூறிச் சென்றார். தொடர்ந்து மறுநாளும் 8வது முறையாக காட்சியளித்த அன்னை எஸ்தேலுக்கு சில அறிவுரைகள் கூறிய பின் மறைந்தார். 2 மாதங்களுக்கு பிறகு செப்டம்பர் 9ஆம் தேதி மாலை அன்னை மரியா தோன்றினார். ஆகஸ்ட் 15ஆம் தேதியும் செப்டம்பர் 8ஆம் தேதியும் காட்சியளிக்கவிருந்த அன்னை எஸ்தேல் அமைதியுடன் இல்லாததால் காட்சியளிக்கவில்லை என்று கடிந்து கொண்டார். பின்னர், என் மகனின் செல்வங்கள் நீண்ட காலமாக திறக்கப்பட்டுள்ளன, அவர்கள் அனைவரும் மன்றாட வேண்டும் என்று கூறியவாறு அன்னை தன் மார்பில் அணிந்திருந்த சிறிய துணியை எடுத்து காட்டினார். அதுவரை வெண்மையாக இருந்த அதில் இப்போது சிவப்பு நிற இதயத்தை கண்ட எஸ்தேல் அது திரு இருதய ஆண்டவர் உத்தரியம் என்று புரிந்து கொண்டார். அன்னை மரியா உத்தரியத்தை தூக்கி காட்டியபடி, நான் இந்த பக்தி முயற்சியை விரும்புகிறேன் என்றார். பின்னர், நான் இங்குதான் வணங்கப்படுவேன் என்று கூறிய பின் மறைந்தார். மறுநாள் மாலை தோன்றிய அன்னை, அவர்கள் ஜெபிக்க வேண்டும், நான் அவர்களுக்கு ஓர் உதாரணம் காட்டுகிறேன் என்று கூறியவாறு தன் இரு கைகளையும் கூப்பி காட்டிய பின் மறைந்தார். 5 நாளுக்கு பிறகு மீண்டும் காட்சியளித்த அன்னை எஸ்தலிடம், நீ அமைதியாயிருப்பதற்கு முயற்சி செய்ததை நான் கவனத்தில் கொள்வேன். நான் உன்னிடம் மட்டுமல்ல, திரு அவையிலும் பிரான்ஸ் நாட்டிலும் அமைதி கேட்கிறேன். திரு அவையில் நான் விரும்பும் அமைதி இல்லை. அவர்கள் ஜெபிக்க வேண்டும், என் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்றார். மேலும் பிரான்ஸ் நாட்டை பலமுறை எச்சரித்தும் தனக்கு செவி கொடுக்க மறுப்பதற்காக மிகவும் வருந்தினார் அன்னை. பின்னர், தைரியமாயிரு, நம்பிக்கையுடன் இரு என்றவர், என் சொற்களில் இருக்கும் உண்மையை அவர்கள் பின்னர் அறிந்து கொள்வார்கள் என்று கூறிய பின் மறைந்தார். நவம்பர் 1ஆம் தேதி உத்தரியம் அணிந்தவாறு காட்சியளித்த அன்னை எதுவும் பேசவில்லை. எஸ்தலை அன்புடன் பார்த்த பின் மறைந்தார். மீண்டும் நவம்பர் 5ஆம் தேதி அன்னை மரியா 13வது தடவையாக காட்சியளித்தார். அழகான அன்னையை பார்த்த எஸ்தல் அவரின் அருளை பெற தான் தகுதியற்றவள் என்றும் தன்னை விட தகுதியான பலர் அன்னையின் மகிமையை சிறப்பாக பறைசாற்ற முடியும் என்று நினைத்தார். அதை உணர்ந்த அன்னை எஸ்தலை புன்னகையுடன் பார்த்து கூறினார், நான் தான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். என்னை மகிமைப்படுத்த நான் சிறியவர்களையும் பலவீனமானவர்களையும் தேர்ந்தெடுக்கிறேன் என்றார். பிறகு அன்னை, தைரியமாயிரு, உன் சோதனைகளின் காலம் தொடங்கப் போகிறது என்று கூறிய பின் மறைந்தார். நவம்பர் 11ஆம் தேதி அன்னை அணிந்திருந்தது போன்ற ஓர் உத்தரியம் தயாரித்திருந்தார் எஸ்தல். அன்று காட்சியளித்த அன்னை புன்னகையுடன், இன்று நீ உன் நேரத்தை வீணாக்கவில்லை, நீ எனக்காக வேலை செய்தாய் என்று உத்தரியத்தை குறித்து கூறிய பின், இன்னும் நிறைய தயார் செய்ய வேண்டும் என்றார். சிறிது நேரம் சென்ற பின் துயரத்துடன் தைரியமாயிரு என்று கூறிய பின் மறைந்தார். டிசம்பர் 8ஆம் தேதி அன்னையின் அமல உற்பவ திருவிழாவன்று காட்சியளித்த அன்னை மரியா முன் எப்போதையும் விட மிக மிக அழகாக காட்சியளித்தார். ஜூலை மாதம் போல் அன்னையை சுற்றிலும் ரோஜா மாலை அலங்கரித்தது. அன்னை எஸ்தலிடம், என் மகளே, என் சொற்களை நினைவில் கொள் என்றார். பிப்ரவரி மாதம் முதல் அன்னை கூறியவற்றை நினைத்து பார்த்தார் எஸ்தல். அன்னை கூறினார், அவற்றை அடிக்கடி சொல். உன் சோதனை வேளையில் அவை உன்னை பலப்படுத்தி உனக்கு ஆறுதல் அளிக்கும். இனிமேல் நீ என்னை காணமாட்டாய் என்றார். அம்மா, நீங்கள் இல்லாமல் நான் என்ன செய்வேன் என்று எஸ்தல் கதற, உன் கண்ணுக்கு தெரியாமல் நான் உன்னருகில் இருப்பேன் என்று அன்னை கூறினார். அப்போது எஸ்தல் பலவிதமான மக்கள் கூட்டம் அவரை கோபத்துடன் மிரட்டும் காட்சியைக் கண்டு பயந்தார். அன்னை புன்னகையுடன் கூறினார், இவர்களுக்காக நீ பயப்பட தேவையில்லை. என் மகிமையை வெளியிடவும் இந்த பக்தி முயற்சியை பரப்புவதற்குமே நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். அன்னை மரியா தான் அணிந்திருந்த உத்தரியத்தை கையில் எடுத்து அதை முத்தமிடுமாறு கூற எஸ்தல் உத்தரியத்தை முத்தமிட்டார். அன்னை கூறினார், நீ செய்த உத்தரியத்தை குருவிடம் காட்டி அவர் உனக்கு உதவ வேண்டுமென்று சொல். என் குழந்தைகள் இந்த உத்தரியம் அணிந்திருப்பதை பார்ப்பதை விட வேறு எதுவும் எனக்கு மகிழ்ச்சி அளிக்காது. திவ்ய நற்கருணையில் நிந்திக்கப்படும் என் மகனுக்காக அவர்கள் பரிகாரம் செய்வார்கள். நம்பிக்கையுடன் இந்த உத்தரியத்தை அணிபவர்களுக்கும் இந்த பக்தி முயற்சியை பரப்ப உனக்கு உதவி செய்பவர்களுக்கும் நான் வழங்கும் அருள் கொடைகளை பார் என்று கூறிய அன்னை தன் கைகளை நீட்ட அவற்றிலிருந்து ஏராளமான அருள்மழை பொழிந்தது. அதன் ஒவ்வொரு துளியிலும் பக்தி, மீட்பு, நம்பிக்கை, மனமாற்றம், ஆரோக்கியம் என்ற அருள் வரங்கள் எழுதப்பட்டிருந்தன. எல்லா வகையான அருள் கொடைகளும் இருந்தன. அன்னை கூறினார், இந்த அருள் கொடைகள் என் மகனுடையவை. நான் அவற்றை என் மகனின் இதயத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறேன். அவர் எனக்கு கொடுப்பதற்கு மறுக்க மாட்டார். அன்னை மரியா தன்னை விட்டு பிரியப் போகிறார் என்பதை நினைத்து வருந்தினார் எஸ்தல். அன்னை, தைரியமாயிரு, எதற்கும் அஞ்சாதே, நான் உனக்கு உதவி செய்வேன் என்று கூறிய பின் மறைந்தார். இதுவே அன்னை மரியாவின் 15வது இறுதி காட்சி. நான் இங்குதான் வணங்கப்படுவேன் என்று அன்னை கூறியதற்கு பதிலளிக்கும் விதமாக பிரபுக்கள் குடும்பத்தினர் அன்னை காட்சியளித்த அறையை சிற்றாலயமாக மாற்றினர். பின்னர் அது திருத்தலமாகவும் மாற்றப்பட்டது. காட்சிகளுக்கு பின் அன்னையின் செய்திகளை வெளியிடவும் திரு இருதய உத்தரிய பக்தியை பரப்புவதற்கும் எஸ்தல் தன்னாலான முயற்சிகள் அனைத்தையும் செய்தார். அன்னை முன்னறிவித்தது போலவே பல எதிர்ப்புகளை சந்தித்தார். ஆனால் அனைத்து சோதனைகளையும் அன்னை கற்பித்தவாறு அமைதியுடனும் தைரியத்துடனும் இறை நம்பிக்கையுடனும் கடந்தார். தாழ்ச்சியுடனும் எளிமையாகவும் வாழ்ந்த எஸ்தல் 80 வயதில் டொமினிக்கன் சபையினரின் பொதுநிலை மூன்றாம் சபையின் உறுப்பினராக சேர்ந்து சகோதரி மர்கரித் மரி என்ற பெயரை ஏற்றார். 32 வயதில் அன்னையின் இரக்கத்தால் அற்புதமாக உயிர் பிழைத்த எஸ்தல் 86வது வயதில் அன்னை மரியாவை காணப்போகிறேன் என்ற மகிழ்வுடன் உயிர் நீத்தார். அவரின் உடல் பெல்வாசா கல்லறை தோட்டத்தில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. நான் மிகவும் இரக்கமுடையவள் என்று கூறி எஸ்தலை குணப்படுத்திய அன்னை மரியா இங்கு இரக்கத்தின் அன்னை என்று அழைக்கப்படுகிறார். 1922ஆம் ஆண்டு திரு அவை திரு இருதய உத்தரியத்தை அங்கீகரித்தது. திரு இருதய உத்தரியத்தின் மறுபக்கம் அன்னை எஸ்தலுக்கு காட்சியளித்த தோற்றம் பொறிக்கப்பட்டுள்ளது. பெல்வாசா கிராமத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் எஸ்தல் கடிதம் எழுதி வைத்த லூர்து அன்னை கெபி அமைந்துள்ளது. இங்கு இறைமக்கள் நன்றிகளையும் வேண்டுதல்களையும் கடிதமாக எழுதி அன்னையின் கெபியில் நம்பிக்கையுடன் வைக்கின்றனர். திருவிழா நாட்களில் பெல்வாசான் திருத்தலத்திலிருந்து லூர்து அன்னை கெபிக்கு அன்னையின் திருச்சுரூபத்தை தாங்கியவாறு ஜெபமாலை ஜெபித்தபடி செல்கின்றனர். எஸ்தல் அற்புதமாக குணமடைந்ததை 1983ஆம் ஆண்டு செப்டம்பர் 8ஆம் தேதி பூர்ஜு ஆயர் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்தார். எஸ்தலுக்கு புனிதர் பட்டம் வழங்குவதற்கும் முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. 2026ஆம் ஆண்டு இரக்கத்தின் அன்னை காட்சியின் 150வது ஆண்டு ஜூபிலி விழாவை சிறப்பிக்க பெல்வாசான் திருத்தலம் இறைமக்களை அன்புடன் அழைக்கின்றது. அன்னை காட்சியளித்த சிற்றாலயம் புதுப்பிக்கப்பட்டு திருப்பயணிகள் அமைதியுடன் ஜெபிப்பதற்கான சூழல் உருவாக்கப்பட்டுள்ளது.
நாம் அன்னைக்கு எழுதும் விண்ணப்பங்கள், கடிதங்களை அவர் பார்ப்பாரா, படிப்பாரா? மங்கள வார்த்தை ஜெபத்தின் இறுதியில் இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் என்று ஜெபிக்கிறோமே, மரண நேரத்தில் அன்னை உதவி செய்வாரா போன்ற கேள்விகளுக்கு இந்த மரியன்னை காட்சி அழகாக விடையளிக்கிறது. நாமும் மிகவும் இரக்கமுள்ள தாயான நம் அன்னையிடம் நம்பிக்கையுடன் ஜெபிப்போம். அன்னை மரியா வழியாக இரக்கத்தின் ஆண்டவராம் இயேசுவிடம் செல்வோம், நிலைவாழ்வை பெறுவோம். புனித இரக்கத்தின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரியே வாழ்க.